வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். வன்னியில் 50,000 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் 2000 குடும்பங்கள் காணி கோரி விண்ணப்பித்துள்ள நிலையில் அதற்கான துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அடுத்த வருடம் 80 விதமான காணி பிரச்சினைகளை தீர்க்க முடியும். அதற்கான சிறப்பு வேலை திட்டம் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வனவள திணைக்களத்தால் எல்லையிடும் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் 25,000 ஏக்கர் காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும். வன்னியில் முழுமையாக 50,000 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளது. அதற்கான விசரக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. வனவள திணைக்களம், பிரதேச செயலகம், காணி அமைச்சு இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளன. பிரதேச செயலாளர் ஊடாக காணி கோரிய 2000 குடும்பங்களுக்கு காணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா சமயபுரம் பகுதியில் இருவரை கத்தியால் குத்தி காயப்படுத்திய நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா சமயபுரம் பகுதியில் பெண் ஒருவரையும் அப்பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் சமயபுரம் பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. வவுனியா சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டுக்கு நேற்றிரவு சென்ற குறித்த நபர் வீட்டில் இருந்த பெண்ணையும் அவரது தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வீட்டினை தீயிட்டு கொளுத்தியுள்ளார். இதனால் படுகாயமடைந்த இரு பெண்களும் அப்போதைய மக்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குற்ற செயலை புரிந்ததாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் அந்த வீட்டின் கிணற்றில் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் வீழ்ந்தாரா அல்லது வேறு ஏதும் குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதா என்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
செம்மணி புதைகுழி மூலமான அரசியல் எமக்கு வேண்டாம், தீர்வுதான் வேண்டுமென ஜனநாயக இளைஞர் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. செம்மணி புதைகுழி மூலம் எம் தமிழின மக்களுக்கு தீர்வு வேண்டுமே தவிர பரிதாபங்கள் இல்லை என ஜனநாயக இளைஞர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட தவிசாளர் லதுஷான் வெள்ளசாமி தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்கப்படாத நிலையில் செம்மணி புதைகுழியானது தமிழ் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பது வேதனை அளிக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பாக அரசாங்கம் முழு கவனத்தை செலுத்துவதன் மூலம் செம்மணி புதைகுழிக்கான நிரந்தர தீர்வை பெற முடியும் என நம்புவதோடு வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை வாழ் அனைத்து தமிழர்களின் உரிமைக்காக மலையக இளைஞர்கள் என்றும் கைகோர்ப்போம் என ஜனநாயக இளைஞர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட தவிசாளர் லதுஷன் வெள்ளசாமி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு புத்தூர் வீதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவனில் இருந்து சுன்னாகம் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு இளைஞர்கள் மின்சார கம்பத்துடன் மோதி உயிரிழந்துள்ளனர். குறித்த இளைஞர்களில் ஒருவர் கடந்த 30ஆம் தேதி மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்கியுள்ளார். நேற்று மாலை 6:30 மணியளவில் புன்னாலைக்கட்டுவனிலிருந்து சுன்னாகம் நோக்கி அதிக வேகத்தில் பயணித்த இளைஞர்கள் இருவரும் வீதியின் குறுக்கே வந்த மாட்டை கடப்பதற்காக முயற்சித்த போது எதிரே காணப்பட்ட மின்சார கம்பத்துடன் மோதியதில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கந்தரோடை மற்றும் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 18, 19 வயதான இளைஞர்களே உயிரிழந்ததாக சுன்னாகம் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். நெதர்லாந்து தூதுவருக்கும் ஜனாதிபதியின் செயலாளருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் பானி ஹார்வர்க் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. தற்போது நெதர்லாந்தில் உள்ள இலங்கையின் பழங்கால பொருட்கள் மற்றும் ஓலைச்சுவடிகளை மீள கொண்டு வருவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இந்த பணியில் இலங்கை அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்கு தனது நன்றியை தெரிவித்த நெதர்லாந்து தூதுவர் இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாசார உறவுகளை வலுப்படுத்த இது ஒரு முக்கியமான வாய்ப்பாகும் என தெரிவித்தார்.
காலனித்துவ நாடுகளுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்த காலனித்துவ கால கலைப்பொருட்களை உரிய நாடுகளுக்கே மீண்டும் திருப்பி வழங்குவதற்கான கொள்கை முடிவை நெதர்லாந்து அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி அந்த கலைப்பொருட்களை மீளமைப்பதற்கான ஆரம்பமாக ஒரு ஆராய்ச்சி திட்டத்தை தொடங்கியுள்ளதுடன் அந்நாட்டில் உள்ள காலனித்துவ கலைப்பொருட்கள் தொடர்பில் கூட்டு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு இலங்கை அதிகாரிகளுடன் இணக்கம் காணப்பட்டுள்ளது. இதன் ஆரம்பமாக இலங்கையின் தேசிய ஆவண காப்பக திணைக்களத்தின் தலைமையில் இரு நாட்டு ஆய்வாளர்களும் நெதர்லாந்தில் உள்ள ஓலைச்சுவடி கையெழுத்து பிரதிகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, கலாசார அலுவல்கள் தொடர்பான நெதர்லாந்து தூதுவரின் ஆலோசகர் கிறிஸ்டியனே மெண்டிஸ் ஆகியோர் பங்கேற்றனர். செம்மணி மனித புதைகுழி விசாரணைகளுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்பை வழங்கும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்கு அரசாங்கம் தேவையான ஒத்துழைப்பை வழங்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ජූනි මාසේ 29 වෙනිදා
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் கடந்த மாதம் 29ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. வழக்கு விசாரணைகளுக்கு தேவையான ஏற்பாடுகள் மற்றும் வசதிகளை அரசாங்கம் நிச்சயம் மேற்கொள்ளும்.
සමය නඩුව පැවැත්වෙන නිසා මට මේ ගැන වැඩි විස්තර කියන්න බෑ. නමුත් ඒකට අදාළ තොරතුරු අපි ඉදිරිපත් කරලා තිබෙනවා අධිකරණයට. ඇමරිකා එක්සත් ජනපදය විසින් නිකුත් කරන ලද තීරු බදු ප්‍රතිපත්තිය නිසා
அமெரிக்க அரசாங்கம் வழங்கிய வரி விலப்பு காலம் இம்மாதம் 9ஆம் தேதியுடன் முடிவடைகின்றது. ஆகவே ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக திணைக்களத்தினூடாக பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அதனூடாக எம்முடைய நாட்டின் ஏற்றுமதியாளர்களுக்கு சாதக நிலை ஏற்படும்.
ජූනි 9 වෙනිදාට කලින් අපේ බලාපොරොත්තුවක් තිබෙනවා අපේ රජය විසින් කරන ලද මැදිහත් වීම ප්‍රතිඵලයක් හැටියට. ඉතින් අපි තව දවස් කිහිපයක් තිබෙනවා. ජූලි 3 වෙනිදා සිට
அதேவேளை நெல் கொள்வனவு தொடர்பிலும் அமைச்சரவை ஊடக சந்திப்பின் போது வினவப்பட்டது. நாளை முதல் அரசு நெல் கொள்வனவு ஆரம்பிக்கப்படும். இதன்போது நாட்டரிசி 120 ரூபாவிற்கும், சம்பா 125 ரூபாவிற்கும், கீரு சம்பா 132 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படவுள்ளது.
ගොවීන්ගෙන් ජූලි 3 වෙනිදා ඉඳලා වී මිලදී ගැනීමට රජය කටයුතු කරනවා.
இலங்கையில் ஸ்டார்லிங்க் சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் தமது சேவைகள் தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளதாக ஸ்டார்லிங்க் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. எலான் மஸ்க் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். இலங்கை அரசாங்கம் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய வழங்குநர்களை ஏற்றுக்கொள்ள அதன் தொலைத்தொடர்பு சட்டங்களை திருத்தம் செய்த பிறகு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்டில் ஸ்டார்லிங்க் ஒழுங்குமுறை அனுமதியை பெற்றது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 38 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் அகழ்வு பணிகளின் போது நேற்றுடன் மொத்தமாக 38 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் 34 மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 4 எலும்பு தொகுதிகள் நேற்று மீட்டெடுக்கப்பட்டன. மேலும் 4 எலும்பு தொகுதிகள் சிதைவடைந்த நிலையில் காணப்படுகின்றன. அவற்றை மீட்பதற்கான அகழ்வு நடவடிக்கைகள் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜா தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த அகழ்வு பணியில் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு அருகில் மற்றொரு இடத்திலும் மனித எலும்பு தொகுதிகள் இருக்கலாம் என்ற நிலையில் குறித்த பிரதேசத்திலும் அகழ்வாராய்ச்சியாளர்கள் நேற்று அகழ்வு பணிகளில் ஈடுபட்டனர்.
ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட 33 எலும்பு தொகுதிகளோடு நேற்று அகழ்வு செய்து துப்புரவாக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் புதிதாக 4 முழுமையான எலும்பு தொகுதிகள் இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் 30 முழுமையான எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதோட 4 குழப்பகரமான நிலையில அல்லது கலந்து காணப்படுகின்ற எலும்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இது ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான ஒரு பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ்சோமதவா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில அந்த பகுதியை சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகளுக்கு ஆன ஆரம்பகட்ட பணிகளை வேலை செய்யறதுக்காக வேண்டி அந்த சுத்தப்படுத்தல் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட
நாட்டு மக்களுக்கு சிறந்த சுகாதார சேவை கிடைக்கும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியாக சிறந்த சுகாதார சேவை பெற்றுக் கொடுப்பதே தங்களது எதிர்பார்ப்பாகும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் வைத்தியர் வாசர் ரட்னம் சிங்கம் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழுவினர் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டார்.
நாட்டு மக்களுக்கு சுகாதாரத்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பதற்காக நாட்டு மக்களுக்கு சுகாதார சேவையானது தொடர்ச்சியாக வழங்குவதற்குரிய வழிவகைகளை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்காக நாங்கள் செயற்பட காத்திருக்கின்றோம். வைத்தியர்கள் செயற்படக்கூடிய பாதுகாப்பற்ற சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கின்றது. மீண்டும் இந்த வைத்தியர்கள் நாட்டிலுள்ள சகல இடங்களிலும் சென்று சேவையை செய்யக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை நாங்கள் நிச்சயமாக ஏற்படுத்த எங்களுடைய குழுவானது செயற்பட காத்திருக்கின்றது. அதே போன்று நாட்டிலே வைத்தியர்களுக்கு பொருளாதார நியாயத்தை ஏற்படுத்தி வைத்தியர்களுடைய நலன்புரிகளை கருத்தில் கொண்டு வைத்தியர்களை நாட்டிலே தக்க வைத்து நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான சுகாதார சேவையை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் செயற்பட தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய நோக்கமானது அரசியலற்று செயற்படுவதே ஆகும்.
குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு சீன உதவி திட்டத்தின் கீழ் வீடமைப்பு திட்டம் வழங்கப்பட உள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு சீன குடியரசின் உதவி திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் வீடமைப்பு வேலை திட்டத்தின் மேற்பார்வை பணிகளுக்கு ஆலோசனை நிறுவனங்களை தெரிவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඊළඟ යෝජනාව අඩු ආදායම්ලාභී පුද්ගලයන් සඳහා චීන රජයේ ආධාර වැඩසටහන යටතේ
குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு சீன குடியரசின் உதவித் திட்டத்தின் கீழ் 1996 வீட்டு அலகுகளை அமைப்பதற்கான வேலைத்தள மேற்பார்வை பணிக்கான பேக்கேஜ் 3 கீழ் ஆலோசனை நிறுவனங்களை தெரிவு செய்வதற்காக நகர அபிவிருத்தி அதிகார சபை விருப்ப கோரல்களை கோரியுள்ளது. அதற்காக 6 விருப்ப கோரல்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 3 நிறுவனங்கள் மாத்திரம் முன்மொழிவுக்கான கோரலை சமர்ப்பிப்பதற்கு தகமை பெற்றுள்ளது. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள ஆலோசகர்களை தெரிவு செய்வதற்கான பெருகை குழுவின் விதந்துரைக்கமைய கீழ்காணும் வகையில் ஆலோசனை சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒப்பந்தங்களை வழங்குவதற்காக நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
නාගරික සංවර්ධන ඉදිකිරීම සහ නිවාස ඇමතිතුමා ඉදිරිපත් කළ යෝජනාවට ඇමති මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා.
நுவரெலியா அக்கரப்பத்தனை அல்பியன் தோட்ட தொழிலாளர்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். நுவரெலியா அக்கரப்பத்தனை அல்பியன் தோட்டத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேற்று தோட்ட நிர்வாகத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். 5 தொழிலாளர்களை தோட்ட நிர்வாகம் வேலைநிறுத்தம் செய்துள்ளது. இந்த செயற்பாட்டை கண்டித்தும் அவர்களுக்கு உடனடியாக வேலை வழங்க வேண்டும் என கோரியும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. பெண் தொழிலாளர்கள் 3 நாட்கள் தொழிலுக்கு செல்லாவிட்டால் அவர்களை வேலைநிறுத்தம் செய்தல், தொழிலாளர்கள் வாழும் குடியிருப்பை திருத்தம் செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கையை முன்னெடுத்தல், தொழிலாளர்களை அதிக நேரம் தொழில் செய்ய வைத்தல், தேயிலை செடிகளை முறையாக பராமரிப்பு செய்யாமை, முறையான சுகாதார வசதிகள் வழங்கப்படாமை என பல்வேறு விடயங்களுக்கு எதிராக இந்த போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
20 கிலோ 22 கிலோ தான் எடுக்க சொல்கிறாரு. இல்லைன்னா எங்களுக்கு அரைப்பி இறங்குறாரு. 1750 ரூபா சம்பளம் போட்டாலும் எங்களுக்கு இப்போ ரொம்ப இம்சையாக தான் இருக்குது. ராத்த பிரச்சனை வேறு, ராத்திலும் கூடுதலாக வெட்டுறாங்க. கேட்டால் ஸ்டோரில் ராத்த திணைக்கில தான் வெட்டணும். 4 மணி வரைக்கும் எங்களுக்கு வேலை வாங்குறாங்க. டைமுக்கு இப்படி தான் பிரச்சனைன்னு சொன்னாக்கா எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை வேற.
பழையபடி அதே வெள்ளைக்கார ஆட்சி மாதிரி எங்களை அடிமைப்படுத்தி தான் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. இத்தனை 8 மணிக்குனா 8 மணிக்கு வரணும், 3 மணினா 3:30 மணிங்கிற இடத்துல 4 மணிக்கு தான் மலையை விட்டு இறக்குறாங்க. அதுக்கு முன்னுக்கு இறக்குறது இல்லை. புள்ளக்காரால் போகிறதா இருந்தாலும் அவங்களும் 20 கிலோ 22 கிலோ எடுத்து வச்சா தான் புள்ளக்காரால் அனுப்புகிறாங்க, இல்லாட்டி அனுப்ப மாட்டேங்கிறாங்க. மறுநாள் அதுக்கு குறவா எடுத்து வச்சா அரை பேர் போடுறாங்க.
இல்லாட்டி புள்ளக்கரால் போகிறதுக்கு கேட்டாலும் நீங்கள் 20 கிலோ எடுத்தா போங்க, இல்லாட்டி நின்னுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆரே நிறுவனம் வரையில ஆளுங்களை கூப்பிட்டு மீட்டிங்னு வச்சு எங்கள் நிர்வாகத்தில் நடக்கிற எந்த ஒரு தவறையுமே ஆரேக்கு தெரியப்படுத்த வேணாம்னு சொல்லிடுறாங்க. மழை நேரத்தில் ராத்திரி 2 கிலோ தான் பிடிக்கிறோம், வெயில் நேரத்தில் 1 கிலோ பிடிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்தபடி ராத்தப்படி வெட்டுறது இல்லை, யாருக்கும் கூடுதலாக தான் வெட்டுறாங்க. மீடியாவில் கதைச்சு 4-5 பேருக்கும் கூட சில வேளை கட்டாய நிர்வாகம் எதுவும் செய்யப்படும், புள்ளக்காரால் அனுப்ப மாட்டேன்னு சொல்லுவாங்க, ராத்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சில வேளை எங்களுக்கு வேலை நிப்பாட்டுறதுக்கான இது இருக்கு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.